அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். கற்பக விநாயகமூர்த்திக்கு ஜெய். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகாசரணம்.
சிரத்தானத்தில் என தொடங்கும் திருக்காளத்தி திருப்புகழ். சிரத்தானத்தில், சிரம்னாலே தலை, தலையை கொண்டு பணியாதே, இந்த உலகத்தில் நான் வேறு யாரையும் பணியாமல் உன்னை மட்டுமே, முருகனை மட்டுமே நான் பணியணும். செகத்தோர் பற்றை, உலகத்தோர் பந்த பாசங்களில் நான் மாட்டிக்காமல் இருக்கணும். குறியாதே, அதை குறித்து அதை நோக்கி நான் போகாமல், வருத்தா மற்று, அதை வருத்திக்கிட்டு நான் ஒப்பிலதான, தமக்கு வேறு ஒருவர் நிகர் இல்லாத, ஒப்பு சொல்ல முடியாத உன்னுடைய மலர்த்தாள் திருவடிகள், தாமரை திருவடிகளை வைத்து எத்தனை, எந்தனை, எந்தனை தான் இந்த இடத்துல மருவி எத்தனை அப்படின்னு வந்திருக்கு. என்னை ஆழ்வாய், என்னை நீ ஆளணும். எத்தனை அப்படிங்கிறதுக்கு இன்னொரு பொருள் ஏமாற்றுக்காரன் அப்படியும் எடுத்துக்கலாம். அவர் சந்தத்துக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுப்பாரு, அதனால் இந்த இடத்துல இப்படி பயன்படுத்தியிருக்காரு. நிறுத்தா நடன ஆடவல்ல, நிறுத்தா கர்த்த, கர்த்தம்னா தலைமைத்துவம். இந்த வார்த்தை இப்போ வேற்று மதத்தில் அதிகமாக பயன்படுத்துகிறாங்க. கர்த்தத்துவங்கிறது சிவனுக்கு உரிய வார்த்தை. நேசா நேசனே, நினைத்தார் உன்னை நினைக்கிறவங்க யாரோ அவங்களுக்கு சித்தத்து, அவங்க சித்தியில் அவங்க எண்ணத்தில் உறைவோனே வீற்றிருப்பவனே, திருத்தாள் உன்னுடைய திருவடி. முக்தருக்கு 4 வகையான ஜீவன் முக்தர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு அருள்வோனே. திருக்காளத்தி பெருமாளே, திருக்காளத்தியில் வீற்றிருக்கக்கூடிய பெருமாளே. இந்த பாடலில் அவர் என்ன கேட்குறாரு? நான் பந்த பாசங்கள்னு இந்த ஜகத்தில் உலகத்தில் மாட்டிக்காமல் உன்னை ஒப்பில்லாத உன்னுடைய மலர்த்தால சிந்திச்சு இருக்கணும்னு வேண்டுறாரு. நீ தான் என்னை ஆட்சி பண்ணணும்னு கேட்குறாரு. சிரத்தானத்தில் பணியாதே செகத்தோர் பற்றை குறியாதே வருத்தா மற்று ஒப்பிலதான மலர்த்தால் வைத்து எத்தனை ஆழ்வாய் நிறுத்தா கர்த்த துவ நேசா நினைத்தார் சித்தத்து உறைவோனே திருத்தாள் முத்தர்க்கு அருள்வோனே திருக்காளத்தி பெருமாளே.
நம் அனைவருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சூழட்டும். நன்றி, வணக்கம். கந்தன் தருவான் எதிர்காலம்.